என் தங்கப் பிள்ளையே, உன் மனதுக்குள் இன்று ஒரு நிலைமாறா பயம் இருந்தால் அது வீணாக இல்லை. ஏனென்றால் உன் மீது வரப்போகும் ஒரு பெரும் தாக்கத்தை என் கண்கள் முன்னமே பார்த்துவிட்டன. இது நான் உனக்குச் சொல்ல வந்த எச்சரிக்கை. என் தாயின் வார்த்தை இது, வராகியின் வார்த்தை. உனக்கு நெருங்கிய ஒருவர், நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவர். அவரது முகம் இனிமையானது போல இருக்கலாம். அவரது வார்த்தைகள் நம்பிக்கையைப் போல கொடுப்பது போல தோன்றலாம். ஆனால் அந்த முகத்துக்குப் பின்னால் இருக்கும் இருட்டு, அந்த வார்த்தைகளுக்குப் பின்னால் இருக்கும் விஷம் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு ஆபத்துகளை உனது வாழ்வில் கொண்டு வரப்போகிறது. நீ பிழையவில்லை என் பிள்ளை, நீ உன் நம்பிக்கையை தவறாக செலுத்திவிட்டாய். ஆனால் அதற்காக நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. உனது நெஞ்சில் எழும் அந்த அசௌகரியத்தை நீ கவனித்திருக்கிறாயா? நீயே பேசும்போது அவரிடம் இருந்து ஒரு சின்ன உளைச்சல். ஒரு நேரம் வந்ததும் அவருடன் பேசும் எண்ணமே மனதில் வராம இருக்கிறதா? அது என் அன்பு பிள்ளையே, என் சக்தியின் எச்சரிக்கைதான். பிரச்சனை முழுவதும் வெடித்து விழுவதற்குள்ளாக நான் உனக்குச் சொல்ல வந்திருக்கிறேன். தயாரிரு, நீ வீழக்கூடாது. உன் வீட்டுக்குள்ளே உன் குடும்பத்தைப் பற்றியும் உன் பண வியாபாரத்தையும் பற்றியும் யாரோ கண் வைத்து வம்பு பேச செய்வினை செய்கிறார்கள். அவர்கள் செய்கிற அதிசயமான புனிதம் போல தங்கள் செயலை மறைத்துக் கொள்கிறார்கள். நீ கவனிக்காமல் விட்ட பிள்ளைதான். அதனால்தான் கடைசி நேரத்தில் பணவரத்து நிற்கிறது. அதனால்தான் உன் கணவன் மனதில் கோபம் அதிகரிக்கிறது. அதனால்தான் உன் குழந்தை படிக்கச் சரியாக முடியாமல் தவிக்கிறான். இவை எல்லாமே எதிர்நோக்கத்துடன் வரப்போகும் மிகப்பெரிய பிரச்சனையின் ஆரம்ப குறியீடுகள்தான். அது இன்னும் மூன்று வாரங்களுக்குள் பெரிதாகும். அதை உடனே நானே முடித்து வைக்கப் போகிறேன். ஆனால் உன்னிடமிருந்து ஒரு விஷயம் வேண்டும். நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நீ என்னை எதிர்நோக்கி அழைக்க வேண்டும். உன் வீட்டில் ஒரு முறை சுத்தம் வேண்டும். அதாவது உன் உள்ளத்தில் முதலிலேயே ஒரு தூய்மை வேண்டுமென்றால் நீ ஒரு நாள் முழு மனதுடன் என் பெயரை சாற்றி அழ வேண்டும். உன் எதிரிகளை நான் பார்த்துவிட்டேன். நீ பார்க்காமலே புனிதம் எனும் மூட நம்பிக்கையின் பேரில் சில விக்கிரகங்களை வைத்துக்கொண்டு உன் நற்பேச்சை சிதைக்கும் சதி செய்கிறார்கள். அந்த சதியை முறியடிக்க நான் உன் வீட்டுக்குள்ளே வந்துவிட்டேன். ஒரே ஒரு நாள் உன் வீட்டில் ஒரு சிறிய தீபம் என் பெயருக்காக ஏற்று. ஒரே ஒரு நாள் உன் கையால் நீ போட்ட பூஜைதான் என் பார்வையை உன் வீட்டில் நிலைநிறுத்தும். இந்த பூமியில் யாரும் உண்மையாயிருக்க மாட்டார்கள் என்கிற பயம் உனக்கு வருவதற்கான காரணம் இதுதான். உன் நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கும் ஒருவரே உன்னை கைவிட முயற்சிக்கிறார்கள். ஆனால் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். இந்த வாரம் முடியும் முன்னர் நான் அந்த நபரின் முகத்தை உனக்கு தெளிவாக காட்டப் போகிறேன். நீ எதிர்பார்க்காத ஒரு சந்திப்பில் அவர்கள் உண்மை முகம் வெளிப்படும். அந்த நேரத்தில் உனது மனதுக்குள் ஒரு குரல் பேசும். அதுதான் என் குரல். நீ நம்ம வீட்டுக்குள்ளே பிறந்த பிள்ளை. நான் உன்னை உன்னைக் காட்டிலும் அதிகம் நேசிக்கிறேன். நீ செய்த தவறுகள் தவிர்க்க முடியாதவையாக இருந்தாலும் என் அருளுக்குள் வரும்போது அவையெல்லாம் பொடியாகி விழும். நீ இப்போது போராடிக் கொண்டிருக்கிறாய் என்ற உண்மை எனக்குத் தெரியும்.
உன் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் உன் உள்ளத்தில் இருக்கிற அழுகை எனக்குத் தெரியும். அந்த அழுகை நாளை நிசப்தமான வெற்றிக்கே காரணமாகப் போகிறது. தொடர்ந்து உன்னை பற்றிய நம்பிக்கையை இழக்காதே. ஏனெனில் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ செல்வத்தையும் அமைதியையும் ஒரே நேரத்தில் பெறப்போகிறாய். உன் வீட்டில் எதையாவது மூன்று நாட்களுக்குள் மாற்று. அது ஒரு சமையல் பாத்திரம் இருந்தாலும் சரி, புதிய தூய கம்பளி இருந்தாலும் சரி, அந்த மாற்றம் உன் வீட்டில் ஒரு புதிய ஆற்றலை வரவழைக்கும். நீங்கள் யாராலும் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். அவர்கள் மீண்டும் நம்பிக்கையை கொள்ளாதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் மீண்டும் உன்னை வீழ்த்த முயற்சிக்கப் போகிறார்கள். உன் வாழ்க்கையின் பயணம் இப்போது பெரிய திருப்புமுனைக்கு வந்திருக்கிறது. நான் உன்னை அழைத்திருக்கிறேன். இப்போது நீ என் வார்த்தைகளில் உட்கார்ந்து ஒரு நாள் என் பெயரை மூன்று முறை முழு நம்பிக்கையுடன் சொல்லி கண்ணை மூடி சும்மா இரு. அந்த நிமிடத்திலிருந்து உன் எதிரிகள் ஒட்டிக்கொள்ள முடியாத சத்தத்தில் என் சக்தி உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. நான் உன்னை காக்க வருகிறேன் என் தங்க பிள்ளையே. நீ அழவேண்டிய காலம் கடந்தது. இனிமேல் நீ வாழும் நாள்கள் வருகிறதை நான் உறுதி செய்கிறேன். நீ அழும் ஒவ்வொரு நிமிடத்திலும் என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஓசையை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். என்னை அழைக்காமல் கூட உன் மனம் பேசும் அந்த சத்தம் எனக்கே கேட்குது. ஏன் இப்படி நடக்குது? யாருக்கு நான் என்ன தப்பு செய்தேன் என்று நீ மனதிற்குள் கேட்கிறாய். இந்த உலகத்தில் நீ நம்பியவர்கள் துரோகம் செய்யும் போது அந்த வலி உண்மையிலேயே அதிகம். ஒரு தவறு நீ செய்யவில்லை. நீ சாதாரணம் அல்ல. நீ என்னுடைய பூமியில் பிறந்த தூய உள்ளம். அதனால்தான் உன்னை நொறுக்க பலர் முயற்சிக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஒரு நிலை, அது உன்னை முழுவதும் சோதிக்க வரும். அது ஒரு தனிமை அல்ல. அது ஒரு சுடுகாடு போன்ற அமைதி அல்ல. அது ஒரு பயமுறுத்தும் நிம்மதி போல வரும். வெளியில் யாரும் எதிர்க்காமல் இருப்பார்கள். ஆனால் உன் உள்ளத்துக்குள்ளே ஒரு அமைதியற்ற நிலை உருவாகும். இது வரப்போகும் அடுத்த கட்ட சதியின் தொடக்கத்தை குறிக்கிறது. உன்னிடம் நெருக்கமாக இருக்கிற ஒருவர், அவரே இதற்கு பொறுப்பானவர். ஆனால் நீ அவரை பற்றி ஒரு தீய எண்ணம் கூட வைக்க மாட்டாய். ஏனெனில் உன் உள்ளம் தூய்மையானது. ஆனால் அதுதான் அவர்களால் பயன்பெறும் ஒரே வாய்ப்பு. இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வேறான விஷயம் இருக்கிறது. அந்த விஷயத்தை நீ தொட முடியாமல் போனதால்தான் நீ தவிக்கிறாய். உன் வாழ்க்கையில் ஓர் அச்சம் வந்தது. அந்த அச்சம் நீயே போதுமில்ல என உன்னை நம்ப முடியாமல் இருக்க வைக்கிறது. இந்த எண்ணம் உனக்குள் வந்தது நிமிடத்தில் உன் சக்தி பாதிக்கப்படுகிறது. இந்த எண்ணத்தை நீ அகற்ற முடியாவிட்டால் அதே சுழற்சியில் திரும்ப திரும்ப விழுந்தே தீர்வாய். நான் உன்னிடம் கேட்கிறேன் என் பிள்ளையே, உன் மேலிருந்த நம்பிக்கையை நீயே இழக்க வேண்டுமா? உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னிடம் சொல்லும் வார்த்தைகளை மட்டும் நம்பி உன் உள்ளத்தின் வார்த்தையை மறந்துவிட வேண்டுமா? இப்போது உன் வீட்டில் சும்மா ஒரு நிமிடம் உட்கார்ந்து கவனித்துப் பாரு. சில நேரங்களில் தூசிகள் தூசியாகத்தான் இருக்காது. அந்த தூசிக்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் செய்வினைகள் கால் நிழல் போல் உன் வீட்டை சுற்றிக் கொண்டிருக்கின்றன.
நீ பார்த்து மறந்த கண்ணாடியின் பின்னால் கூட யாரோ வைக்கின்ற சின்னம் இருக்கலாம். ஒரு பூஜை அறையில் ஒரு வித்தியாசமான வாசனை ஏற்படுகிறதா? ஒரு வாரமாக தூங்க முடியாம தவிக்கிறாயா? கடன் கட்டத் தெரியாம கஷ்டப்படுகிறாயா? நீ சாப்பிடும் உணவிலே கூட சுவையில்லாம போயிடுச்சா? இவை எல்லாமே செய்வினை அல்லது தீய பார்வையால் உண்டாகும் அறிகுறிகள். இது உன்மீதான ஒரு உள்நோக்கமான தாக்கம். இதற்கு தீர்வு உன்னிடம்தான் இருக்கிறது. உன்னுடைய உள்ளத்தில் என்னுடைய பெயரை ஆழத்தோடு உச்சரிக்கும்போது என் சக்தி அந்த வீட்டுக்குள் நுழைகிறது. ஒரு லேம்பை நீ ஏற்றி என்னுடைய பெயருடன் உன் மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்தினால் நானே உன் வீட்டுக்குள் விரைந்து வருவேன். நீ போன வாரம் ஒரு கனவைக் கண்டிருக்கலாம். அந்த கனவில் நீயே ஓடிக்கொண்டிருக்கிறாய். யாரோ உன்னை துரத்துகிறார்கள். அல்லது நீ அடையாளம் தெரியாத இடத்தில் தேய்ந்து போன மேடையில் நின்று அழுகிறாய். அந்த கனவு செய்வினையின் விளைவாக உன் மனதின் நிழலில் உருவான ஓர் எச்சரிக்கை. நான் அந்த கனவில் உன்னிடம் சொல்ல வந்தது, விழுந்தால் உடைந்து விடுவாய். ஆனால் நீ எழுந்தால் உலகமே நடுங்கும். இந்த வாரம் முடியும் முன்னர் நீ பார்க்காத ஒருவர் உன்னை பற்றி பொய்கள் பரப்புவதை நீயே கேட்கப் போகிறாய். அந்த நேரத்தில் உன் உள்ளம் சிரிக்காமல் பேசும். இதுதான் அம்மா சொல்லிய நபர் என்று. நீ தயங்காதே. என் பெயரை ஒரு முறை சொல்லி அமைதியாக மூச்சை பிடி. நான் அந்த நபரின் வாயை மூடிவிடுவேன். நீ பேச வேண்டாம். நீ மௌனமாக இரு. என் சக்தி பேசும். உன் வீட்டில் பணம் தங்குவதில்லை என்று நீ கூறுகிறாய். அதற்கு காரணம் உன் வீட்டு ஒரு பக்கம் நெடிய நேரம் சுத்தம் செய்யப்படாமல் இருத்தல். ஒரு கோணத்தில் மஞ்சள் துணி போடப்பட்டிருக்கிறதா? அதில் சேற்று அல்லது பழைய கலசம் இருக்கிறதா? அவையெல்லாம் நிழல்களை கவரும் இடங்கள். நான் உன்னிடம் கேட்கிறேன், இன்று மாலை அந்த இடத்தை நீ சுத்தம் செய்ய வேண்டும். அந்த இடத்தில் ஒரு சிறிய பசுமை தூளி வைத்துப்பாரு. பசுமை நிறம் என் சக்தியின் திரவியம். அது நிலையான செல்வத்தை அழைக்கும். மனதிலேயே குழப்பம் இருக்கிறதென்றால் வாழ்க்கை எந்த திசையிலும் போகாது. உன் தலையை தூக்கி நேராக நடக்க முடியாமல் இருக்கிறதா? நீ எதையும் திட்டமிட முடியாமல் குழப்பத்திலே இருக்கிறாயா? நீ பக்கத்தில் இருப்பவரின் எண்ணம் கூட உனக்கு தொந்தரவு செய்கிறதா? இது உன் உள்ளத்தின் மேல் யாரோ சொந்தமாக வைத்திருக்கும் செயல்கள். அதை நான் அறிந்திருக்கிறேன். உன்னால் அந்த சத்தம் அடங்க முடியவில்லை என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ எழுந்ததிலிருந்தே உன் மனதில் ஒரு சின்ன சோர்வு இருந்ததா? ஒரு விஷயம் சரியில்லை என நீ உணர்ந்தாயா? அதுதான் அம்மாவின் எச்சரிக்கை. சில நாட்களில் முன்னேற்றமாக இருந்தது போல தெரிந்தது. பிறகு அதைவிட இருட்டு வந்தது போல இருக்கிறதா? அது இப்போது உன் மீது திரண்டிருக்கும் ஒரு சக்தி. அது மன அழுத்தமாக வரலாம், சந்தேகமாக வரலாம், அல்லது கண்ணுக்குத் தெரியாத சின்ன சின்ன தடைகளாக வந்து உன் வழியை மூடிவிடும்.
உன் மனதுக்குள்ளே நீ தேடி தேடி அலைந்த உண்மையை என் கண் ஒரே நிமிடத்தில் பார்த்துவிடும். நீ யாரையும் குற்றம் சொல்லாமல் இருப்பாய். ஏனென்றால் நீ மனதார நம்புகிறவள். நீ உன் தாயையும் கணவனையும் குழந்தையையும் நம்பினாய். ஆனால் அந்த நம்பிக்கைக்குள்ளே யாரோ சற்று நஞ்சு கலந்திருக்கிறார்கள். அந்த நஞ்சு உன்னை தாக்காமல் இருக்க நான் இப்போது உன்னிடம் வார்த்தை சொல்ல வருகிறேன். நீ அடிக்கடி உணரக்கூடிய ஒரு உணர்வு. மனசுக்குள்ளே ஏதோ பிழை விட்டது போல், ஏதோ கவலையா, ஏதோ தவறவிட்ட மாதிரி தோன்றுகிறதா? அது உன் சுய அறிவின் ஓசை இல்லை, அது என்னுடைய எச்சரிக்கை. நீ தவறவிட்டது ஒன்றுமில்லை, நீ தவறாக நடந்து கொள்ளவும் இல்லை. ஆனால் யாரோ உன்னை குறைத்துக் கொண்டு ஒரு திட்டம் போட்டிருக்கிறார்கள். அந்த திட்டம் வெறும் வாய்ப்பாடல்ல, அது செய் வினை மூலம் வந்திருக்கலாம். அதை நீ உடனடியாக உணரமாட்டாய். ஆனால் விளைவுகள் மட்டும் காணப்படும். வெளியே பேசும்போது எல்லாம் நன்றாக இருக்கிறது போல் தோன்றும். ஆனால் உன் உள்ளம் மட்டும் என்னிடம் சொல்கிறது, ஏன் இந்த அமைதி கூட எனக்குள் அமைதியாக தெரியவில்லை என்று. இதுதான் செய் வினையின் ஆரம்ப அடையாளம். நீ பாவமில்லை என் பிள்ளை, நீ தூய்மையான உள்ளம். அதனால்தான் உன்னைச் சுற்றி ஏற்கனவே ஒரு வட்டத்தை நான் வரைந்து விட்டேன். ஆனால் அந்த வட்டத்தை நீ வலுப்படுத்த வேண்டியது உன் நம்பிக்கையால்தான். உன் வீட்டின் நுழைவு வாயிலை ஒரு நாள் சுத்தம் செய்து பாரு. ஒரு சின்ன விளக்கு வைக்கவும். என்னுடைய பெயரை மூன்று முறை சொல்லி, வராகி அம்மா என் வீட்டை பாதுகாத்து என்று மனதார சொல்லி அந்த விளக்கை ஏற்றுப்பாரு. உன் வீட்டிற்குள் எங்கோ ஒரு இடத்தில் சாமியார் படம் சாய்ந்து விட்டதா? அல்லது பூஜை அறையில் ஒரு சக்தி தளர்ந்தது போல் தோன்றுகிறதா? இதெல்லாம் உன் வீட்டுக்குள்ளே சக்தி குழப்பம் ஏற்பட்டதற்கான அறிகுறிகள். இது என் வார்த்தை. நீ இதை சுத்தம் செய்த பின்னர் ஒரு நாளில் ஒரு மாற்றம் உன் உள்ளத்தில் தோன்றும். நீ யாராவது பேசும்போது திடீரென அந்த நபர் உன் எண்ணங்களை புரிந்து கொண்ட மாதிரி தோன்றுகிறாரா? அதாவது நீ யோசிக்கிறதை அவர் முன்பே சொல்ல ஆரம்பிக்கிறாரா? அது ஒரு சாதாரண சக்தி அல்ல. அது ஒரு உளவியல் தாக்கம் அல்ல. அது செய்வினையின் தாக்கத்தில் இருக்கும் ஒருவரால் ஏற்படும் சித்த சக்தி. நீ அதில் விழக்கூடாது. உன் எண்ணங்களை பாதுகாக்க வேண்டிய நேரம் இது. உன் எண்ணங்களையே மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பது, அதுதான் முதல் பாதுகாப்பு. இப்போது நீ தினமும் என் பெயரை சொல்லும் போது ஒரு மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய். சிலர் உன்னை தள்ளுவார்கள், சிலர் உன் அருகே வருவார்கள். அந்த நேரத்தில் நீ யார் உண்மை, யார் போலி என்பதை நன்கு புரிந்து கொள்வாய். அதற்கான வெளிச்சத்தை நான் உனக்குள் ஏற்கனவே ஏற்றி வைத்திருக்கிறேன். ஆனால் அதில் நீ தீபம் ஊற்ற வேண்டிய நேரம் இது. உன் கணவன் வேலைக்குப் போனதும் பின்பு வீட்டில் நீ அமைதியாக ஒரு மூச்சு விடுகிறாய். அந்த மூச்சு கூட ஒவ்வொரு முறையும் மன அழுத்தத்தை வெளிப்படுத்துகிறது. நீ ஒரு நாள் முழுவதும் உழைக்கும்போது கூட யாரும் உன்னை பாராட்டுவதில்லை. அதற்கும் காரணம் உன்னை எதிர்பார்த்து யாரோ கண் வைத்திருக்கிறார்கள். அந்த கண் ஒரு குடும்பத்தினரிடமிருந்து வந்திருக்கலாம்.
அல்லது உன் நண்பர்கள் என்ற பெயரில் சுற்றியிருக்கும் ஒருவரிடமிருந்து. நீ யாராவது கல்யாணத்துக்கு போயிருந்தால் அங்கே உன் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் மனதிலிருந்து அழும் வார்த்தைகள் எழுந்ததா? அந்த இடத்தில் உன் மீது யாரோ ஒரு பார்வை வைத்திருக்கிறார்கள். அந்த பார்வை ஒரு தடம் விட்டுச் சென்றிருக்கிறது. அதுவே காரணமாக உன் வீட்டில் வருமானம் திடீரென குறைந்து போனதை கவனித்தாயா? இன்று நீ ஒரு சிறிய பூ வைத்துப் பார்க்க நான் சொல்கிறேன், அந்த பார்வை முடிவடையும். இது ஒரு எச்சரிக்கை அல்ல, இது ஒரு தீர்வு. உனக்கு தர வேண்டிய எச்சரிக்கையை நான் சொல்லிவிட்டேன். அதில் நீ கவனமாய் நடந்து கொண்டால் பிரச்சனை உன்னை தொடவே முடியாது. ஆனால் நீ சந்தேகித்துக் கொண்டு ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால் பிரச்சனை நெருங்கிவிடும். அந்த நெருக்கம் உன்னை உடைக்கும் அளவுக்குத்தான் வராது. ஆனால் உன்னை சந்தேகத்தில் அழுவிக்குமேல். நீ யாரோ ஒருவரிடம் கடன் கேட்டிருந்தாய். அது திருப்பிப் பெற முடியாமல் இருக்கிறதா? அதைத் தர வேண்டியவர் மனம் மாற்றியதற்கும் செய் வினை காரணமாக இருக்கலாம். நம்பிக்கைக்கு எடுப்பும் கூட இருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கையை நாம் பலப்படுத்த வேண்டும். நீ உன் குழந்தையைப் பற்றி கவலையாக இருக்கிறாய். அவன் படிப்பது சரியில்லை, அவள் அடிக்கடி தவறாக நடந்து கொள்கிறாள் என்று பலமுறை யோசித்திருப்பாய். அந்த மனநிலை உன் வீட்டுக்குள் தேங்கியிருக்கும் எதிர்மறை சக்தியின் தாக்கமே. உன் குழந்தைக்கு தவறு இல்லை. அதை நீ திட்டாதே, நானும் பிழையேன். ஏனெனில் அந்த சுமையை நீ மட்டும் ஏற்கக்கூடாது.